வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற க.பொ.த சாதாரண தர பரீட்சையின் பகுதி 2இல் இரண்டாவது வினாவாக வந்த வரைவு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த இரண்டாவது வினாவை செய்து பார்க்கலண்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளைகள். இல்லாட்டி கட்டாயம் உங்களோட ஒரு பாஸ் பேப்பர் புத்தகமாக இருக்கும். செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. கட்டாயம் இதுலேருந்து நீங்கள் புது விடயங்களை கற்றுக்கொள்ளுவீங்க அப்படின்னு நம்பிக்கை இருந்தால் செய்து பார்த்துட்டு வாங்கோ. ஏன்னா உங்களுக்கு சில பிழைகளும் வரலாம், இல்லாட்டி முழுமையான சரியும் வரலாம். அந்த அடிப்படையில் அதிலே உங்களுக்கு ஒரு கற்றல் கட்டாயம் இந்த வீடியோவின் மூலம் இடம்பெற இருக்குது. இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களுடைய தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறோம்னா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பிறப்புகளும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். அதே நேரம் உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை வாட்ஸ்அப் வழியாகவும், ஒருவேளை கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் Zoom கிளாஸில் கலந்துரையாடல் மூலமும் தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கும். அது தொடர்பான விவரங்களையும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் செக் பண்ணிக்கொள்ளலாம். இல்லாட்டி அந்த Zoom class தொடர்பான விவரமாக இருந்தால் என்னட்ட தொடர்பு கொண்டு நீங்கள் அதை வந்து கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
ரெண்டாம் கேள்வியை பார்ப்போம். ரெண்டாம் கேள்வி வந்து வரைவு தொடர்பான ஒரு வினா. ஆனால் என்ன ஒரு புதுசாக இந்த ஒரு குறியீடை வந்து பயன்படுத்திட்டாங்க. ஃபங்க்ஷன் ஆஃப் எக்ஸ், அதாவது எக்ஸில் சார்பு, எக்ஸின் சார்பில் இருக்குது அப்படின்றது. உண்மையாக சொன்னால் இது ஏஎலுக்குள்ள ஒரு குறியீடு, அதை இங்கே போட்டிருக்குது. அதாவது எக்ஸ் சார்பான குறியீடு. இந்த குறியீடை சொல்லாமல் சிம்பிளாக சொல்லியிருக்கலாம், வையானது எக்ஸில் ஆன ஒரு இருபடி சார்பு ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தா விஷயம் முடிஞ்சுது. அதை வந்து இந்த குறியீட்டால் சொல்லியிருக்கு. எக்ஸ் தொடர்பானது. நீங்கள் எக்ஸில் ஏதோ ஒரு கோவையை பெறுவதன் மூலம் இந்த சார்பை பெற்றுக்கொள்ளலாம். எக்ஸிலான ஒரு இருபடி சார்பு வரைவு உருவில் காட்டப்பட்டுள்ள வரைவை தந்தாச்சு. இந்த வரைவை தந்துட்டு எங்கள்கிட்ட கேள்விகள் விடுது. இதில் வரைவில் வந்து எங்களுக்கு சில விஷயங்கள் வடிவாக தெளிவாக தெரியக்கூடிய மாதிரி இருக்குது. ஒன்று, இது எங்களை எக்ஸச்சை எங்கே வெட்டுதுன்றது முழுவன் பெருமானத்தில் இடைவெட்டி கொண்டு போகுது. பொதுவாக அப்படி வெட்டணுமென்று கட்டாயம் இல்லை. இந்த கேள்வி வை என்ன எக்ஸச்சை முழுவனில் வெட்டி கொண்டு போகுது. ஒன்று சய ரெண்டுலையும் ஒன்று நாலுலையும் இடைவெட்டி கொண்டு போகுது. இது எங்களுக்கு சார்பந்த சமன்பாடை கண்டுபிடிக்கிறதுக்கும் உதவி செய்யும். அடுத்தது இந்த குறித்த இருபடி சமன்பாடு, இந்த சார்பந்த சமன்பாடு இது வரைக்கும் தெரியாது. அந்த சார்பந்த சமன்பாடு, அதாவது y பூஜ்ஜியமாகிற எக்ஸின் பெருமானத்தை முழு எண்ணில் கொண்டது. இது இல்லையாட்டி கூட நாங்கள் தசமத்தில் சொல்லுவோம். முழு எண்ணில் என்ன பெருமானமாக இருக்குமன்றதையும் எங்களால் சொல்லக்கூடியதாக இருக்கும். முதலாவது கேள்வி, புள்ளி ஏ இன் ஆள்கூறையும் வரைவு வையச்சை இடைவெட்டும் புள்ளியின் ஆள்கூறையும் முறையே எழுதுக. முறையே என்றால் ஓர்டரில் எழுதுவோம், ஒன்றுக்கு பின்னால் ஒன்று எழுதுவோம். இப்போ பெரிய பிரச்சனை என்ன, உனக்கு முதலாவது தெரியலையேண்டா ஒரு இடைவெளி விட்டு காட்டி ரெண்டாவதுக்கு போகணும். புள்ளி ஏ இந்த ஆள்கூறு, ஏ என்றது இது ஆள்கூறுண்டா எக்ஸ்ன்னு சொல்லணும், வைன்னு சொல்லணும். ஃபர்ஸ்ட் எக்ஸ். இந்த குறித்த இடத்துல ஏ இந்த பெருமானம் என்ன? மறையொன்று ஏயில எக்ஸ் இந்த பெருமானம் எக்ஸ் அச்சு, எக்ஸ் இந்த பெருமானம் என்ன? மறை 1, y என்ன? மறை 5. ஸோ நீங்கள் என்ன செய்யலாம்? ஏ சமன் என்று போடலாம், ஏ சர்வசமன் என்று போடலாம். ஏ சர்வசமன்ன்றதான் பொருத்தமானது. இல்லை ஏக்கு பக்கத்திலேயே பிரேக்கெட் போட்டு போடலாம், அதுக்கும் தேவையில்லை. நீங்கள் நேரடியாக அப்படியே போடலாம். அந்த குறித்த ஆள்கூறை மட்டும் போட்டிருக்கலாம். இல்லை ஏ என்று போட்டு அதை தான் அங்கே எதிர்பார்க்கப்பட்டிருக்கு. சமன் போடலாம், சர்வசமன் போடலாம். அப்படியே ஒட்டு மொத்தமாக அதுதான் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த சர்வசமன் ஒருங்கிசைவுக்கு பயன்படுத்துகிற அந்த குறியீடு பயன்படுத்தப்படுது. நீங்கள் நேரடியாக எதுவும் போட்டாலும் சரி பிள்ளைகள், மறை 1 கம மறை 5 கட்டாயம் ஆள்கூறு அடைப்பு பண்ண வேண்டும். அடுத்த ஆள்கூறு கம முறையேண்டா ஓர்டரில் கொடுத்தா போதும். நீங்கள் அடுத்தது இல்லாட்டி தெளிவாக எழுதி வையச்சை இடைவெட்டும் புள்ளியின் ஆள்கூறு. வையச்சை எங்கே இடைவெட்டுது? எக்ஸ்எச்சை ரெண்டு இடத்துல வெட்டு வெட்டுது. இது ஒன்று, இது ஒன்று, ரெண்டு இடத்துல எக்ஸ்எச்சை வெட்டு. வையச்சை இந்த இடத்துல தான் வெட்டுது. இந்த இடத்துல எக்ஸ் என்ன? வை தான் மறை 8, எக்ஸ் என்ன? எக்ஸ் 0. ஸோ வையச்சை இடைவெட்டும் புள்ளியின் ஆள்கூறு, வையச்சை இடைவெட்டும் புள்ளி எக்ஸ் 0 y மறை 8, 0 கம மறை 8. இந்த விடையை இப்படித்தான் கொடுக்கணும் இல்லை பிள்ளைகள். நீங்கள் நேரடியாக ஒன்றன் பின் ஒன்றாக, கவனமா, ஒன்றன் பின் ஒன்றாக, என்ன முறையே அப்படின்றது இந்த அர்த்தம் அதுதான். நீங்கள் நேரடியாக ஒன்றுக்கு பின்னால் ஒன்று போட்டிருக்கணும் கட்டாயம். இதில் மிக முக்கியமானது ஆள்கூறுகள் அடைப்புக்குள்ளதான் கொடுக்கணும். அடைப்புக்குள்ளே கொடுக்காட்டி அது ஆள்கூறுன்ற மாதிரி அர்த்தத்தை கொடுக்காது. ஒரு பிழை இருந்தாலும் அந்த ஆள்கூறு பிழை, ஒரு பிழை இருந்தாலும் இந்த ஆள்கூறு பிழை. ரைட், ரெண்டாவது கேள்விக்கு போகும் பிள்ளைகள். ரெண்டாவது கேள்வி ரொம்ப ஈஸியான கேள்வி. இந்த முறை வரைவு கடும் ஈஸி. வரைவின் இருபடி வரைவு வரையப்பட்டுள்ள சார்பு. வரைவு எந்த வரைவு என்ன சமன்பாட்டுக்கு வரையப்பட்டிருக்குன்னு இதுவரைக்கும் எனக்கு தெரியல, நாங்கள் கண்டுபிடிக்கத்தான் போகிறோம். ரைட்டா? வரைவு வரையப்பட்டுள்ள சார்பு y சமன் fx. fx என்றது எக்ஸிலான சார்பு, அவ்வளவுதான் அது இந்த விளக்கமா. இன் சமன்பாடு fx சமன் பூஜ்ஜியத்தின் மூலங்களை காண்க. fx பூஜ்ஜியமாகிற மூலங்களை காண்க. fx பூஜ்ஜியமானா வையும் என்னவாகும்? பூஜ்ஜியமாகும். ஸோ y எங்க பூஜ்ஜியமாகுது வரைவில்? y எங்க பூஜ்ஜியமாகுதுண்டா வரைவில் ரெண்டு இடத்துல y பூஜ்ஜியமாகுது. ஒன்று இந்த இடத்துல y இந்த பெருமானம் பூஜ்ஜியம், அந்த இடத்துல x தான் அந்த குறித்த மறை 2. ஸோ ஒன்று y பூஜ்ஜியமாகிற இடமெண்டா x மறை 2ஆக இருக்கும்போது y பூஜ்ஜியமாகுது. அதே மாதிரி என்ன ஒரு இடத்துல y பூஜ்ஜியமா இருக்கு, இந்த இடத்துலையும் y பூஜ்ஜியமா இருக்கு, அந்த இடத்துல x இந்த பெருமானம் 4. ஸோ வைய பூஜ்ஜியமாக்குற வரைவுல கீர்ன வரைவை வச்சு கொண்டு சொன்னோம்னா வைய பூஜ்ஜியமாக்குற எக்ஸின் பெருமானம் ஒன்று எக்ஸ் சமன் சய 2 ஒரு தீர்வு, அதாவது மூலம். அடுத்தது எக்ஸ் சமன் 4 ஒரு மூலம். இதே மாதிரி தான் பிள்ளைகள் இந்த விடையை நான் போட்ட மாதிரி எக்ஸ் சமன் மறை 2 எக்ஸ் சமன் 4 கொடுக்கணும் இல்லை, மறை 2, 4 கொடுக்கலாம்.
ஓர்டரில் கொடுக்கலாம். இதில் பிரச்சனை என்னென்னா இதுக்கு அடைப்பு போட்டுறக்கூடாது. இதுக்கு அடைப்பு போட்டால் என்ன அர்த்தமாக போயிடும்? ஆள்கூறுன்ற மாதிரி அர்த்தமாக போயிடும். இது ஆள்கூறு கிடையாது, இது தீர்வு. 4, மறை 2ம் சரி, மறை 2, 4ம் சரி. இது ஓர்டர்ன்றது இல்லை, முன்னுக்கு பின்னுக்கும் மாறி இருக்கலாம். ஆனால் அங்கே அப்படி இல்லை. அங்கே கட்டாயம் எக்ஸ் ஆள்கூறு ஃபர்ஸ்ட்டு, ஒய் ஆள்கூறு ரெண்டாவதாக இருக்கணும், பிராக்கெட் இருக்கணும், ஆள்கூறுகள் சொல்ல முடியும். இது ஆள்கூறு இல்லை, இது மூலங்கள். ரைட். மூன்றாவது கேள்விக்கு போக முடியாது. இது ரெண்டும் சரியா, மேலே இருந்தாலே போதும், இல்லை கீழே இருந்தால் போதும். நான் ரெண்டு விட கொடுத்து கொண்டு வரேன். என்ன நீங்கள் எப்படியெல்லாம் எழுதலாமோ எல்லாத்தையும் கொடுக்குறேன். ரைட். மூன்றாவது கேள்வி, சார்பு மறையாக அதிகரிக்கும் போது எக்ஸின் பெருமான வீச்சு ஆயிடை. சார்பு மறையாக அதிகரிக்கிறது. வரைவுல என்ன நடக்குதுண்டா பிள்ளைகள், வரைவு மேலே இருந்து பார்த்தா வைந்த பெருமானம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. வைந்த பெருமானம் நீங்கள் இந்த பக்கம் பார்க்கணும். வைந்த பெருமானம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு பூச்சியமாகி அதுக்கு பிறகு மறையாக குறைய வலிக்கிறது. மறையாக குறைஞ்சு இப்படியே குறைஞ்சு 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 இதில் இருந்து அதிகரிக்க வலிக்கிறது. மறையாக அதிகரிக்குது இது வரைக்கும். அதுக்கு பிறகு நேராக அதிகரிக்குது. அப்போ உங்களுக்கான விளக்கம் என்னென்னா, சார்பு மறையாக குறையும் எக்ஸின் பெருமான வீச்சு, சாரி மறையாக அதிகரிக்கும் போது எக்ஸின் பெருமான ஆயிடை. ஸோ அதிகரிக்க துவங்கின முதல் பாயிண்ட் இங்கே, அதை மார்க் பண்ணுறேன் பிள்ளைகள். அந்த இடத்துல எக்ஸ் இந்த பெருமானம் இதில் அதிகரிக்க துவங்கின முதலாவது ஆள் எக்ஸ் வந்து ஒன்றாக இருக்க அதிகரிக்க வழிகிட்டது மறையாக. 4 வரைக்கும் தான் மறையாக அதிகரிச்சது. அதுக்கு பிறகு எக்ஸ் இந்த பெருமானம் தாண்டி தாண்டி போக எங்கே போயிட்டுண்டா நேராக அதிகரிக்க போயிட்டு. ஸோ குறித்த வீச்சு சின்ன விஷயம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. 1ல இருந்து 4 வரைக்கும் எக்ஸ் பயணிக்கும் போது வரைவு வந்து விளக்கமாக கொடுக்குறேன்னா, வரைவு வந்து இதில் இருந்து, அது எனக்கு கீறுறது தான் பிரச்சனை, உங்களுக்காண்டி கீறுறேன் பிள்ளைகள், இதெல்லாம் நீங்கள் கீறணுமென்ற அவசியமே இல்லையா. வரைவு வந்து இந்த மாதிரியான பகுதியில் போகுது. ஸோ அந்த பொழுதுதான் அந்த இடத்துல தான் எங்களுக்கு என்ன செய்யுதுன்னா வைந்த பெருமானம் மறையாக இன்க்ரீஸ் அதிகரித்து கொண்டு வருது. மறையாக, மறை எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணது, இந்த இடத்துல மறை 9, மறை 9லேருந்து பூஜ்ஜியத்தை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து கொண்டு வருது. அப்போ வைய மறையான மறையில அதிகரிக்க வச்சது யாருண்டா எக்ஸ். அந்த எக்ஸ் இந்த பெருமான வீச்சு என்னண்டா, எக்ஸ் வந்து ஒன்றை விட நேரொண்டை விட பெரிதாக இருக்கணும், அதே நேரம் 4 விட சின்னனா இருக்கணும். அதாவது 1க்கும் 4க்கும் இடையில நடுவுல போட்டுட்டு முன்னுக்கு நோக்கி அம்புக்குறி போட்டா சரியா இருக்கும். ஒன்றை விட பெருசு, ஆனா 4 விட சின்ன. இப்ப நாங்கள் கட்டாயம் இந்த ஆயிடை கொடுத்தா ரெண்டு கேள்வி கேட்க கிடக்கு பிள்ளைகள், சமன் வருமோண்டு. சமன் வருமோண்டா எக்ஸ் வந்து மறை நேர் ஒன்றாக இருக்கிற அந்த டைம்ல வை வந்து மறைதான், ஆனா அது அதிகரிக்கிற இடம் இல்லை, அதனாடி அங்க சமன் வராது.
அதே மாதிரி 4ஆக இருக்கிற அந்த டைமில் என்னுடைய வரைவின்படி y அந்த இடத்துல 0, x 4ஆக இருக்கிற அந்த இடத்துல y 0. அதனாடி அது மறை இல்லை, அதனாடி அங்கேயும் சமன் வராது. குறிப்பாக இந்த மாதிரி மறையாக அதிகரிக்கும், நேராக அதிகரிக்கும், மறையாக காணப்படும் இந்த மாதிரியான வீச்சுகள் சொல்லும்போது சமன் வர்றதே இல்லை. அந்த வீச்சு சொல்லி தருவாங்க, வை சிறிது அல்லது சமன் பூஜ்ஜியமாகவும் அதிகரிப்பதுமாக உள்ள சார்பின் சம என்ன எக்ஸின் பெருமான ஆயிடையை தருக என்று சொல்ற போது தான் அங்கே சமன் வருமோன்றதை கட்டாயம் டபுள் செக் பண்ணணும். இங்கே தேவையில்லை, நீங்கள் தேவை நார்மலாக கொடுத்தாலும் உங்களுக்கு இந்த விட வரும். இதே வசனத்திலே எழுதியிருக்கலாமடா, 1க்கும் 4க்கும் இடையில் அப்படி என்று கொடுத்திருந்தாலும் சரி கொடுத்தவங்க. ஆனாலும் நீங்கள் வீச்சில் எழுதுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ரைட், நாலாவது கேள்விக்கு போகும் பிள்ளைகள், சார்பந்த சமன்பாடை உய்த்தறிகிறது தொடர்பானது. இந்த சார்பந்த சமன்பாடை எப்படியெல்லாம் உய்த்தறியலாம்டா, உண்மையாக ரெண்டு விதமாக உய்த்தறியலாம். சார்பந்த சமன்பாடுகளை மொத்தமாக நாங்கள் மூன்று வகையில் தான் படிச்சிருக்கிறோம். மெயின் மூன்று வகை, அதை விட பல வகையில் இருக்கலாம். ஆனால் அந்த மூன்று வகையில் முதலாவது வகை சாதாரண வடிவம், y சமன் ax வர்க்கம் ப்ளஸ் bx plus c வடிவம்னு சொல்கிறது. இதில் ஒன்றும் பெசல் இல்லை பிள்ளைகள். எக்ஸ் வர்க்கத்தின் குணகத்தை மட்டும் தெரிஞ்சு கொண்டா நேராக இருந்தால் இழிவு சார்பாக இருக்கும், மறையாக இருந்தால் உயர்வு சார்பாக இருக்கும். இதை தவிர வேறு ஒன்றும் சொல்லல. ரெண்டாவது வடிவம் பிள்ளைகள், நாங்கள் படித்த ஓர்டரில் சொன்னோம்டா காரணிகளின் பெருக்கமாக இருக்கிற வடிவம். இதுவும் எங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான வடிவம். என்னண்டா, வரைவை கீறாமலே எங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்றா இது உயர்வோ இழிவோன்னு சொல்லலாம். எக்ஸ் இந்த குறி இதை பெருக்கி உங்களுக்கு முன்னோக்கி இருக்கிற குறி எடுக்கும்போது எக்ஸ் வர்க்கத்தின் குறி அதை பெருக்கி வந்து பார்க்க ப்ளஸ்ல இருந்தால் இழிவு சார்பாக இருக்கும், மைனஸ்ல இருந்தால் உயர்வு சார்பாக இருக்கும். இதில் ப்ளஸ் வந்தால் இழிவு சார்பு, மைனஸ் வந்தால் உயர்வு சார்பு. காரணிகளின் பெருக்க வடிவத்தில் எனக்கு என்ன விஷயம்ண்டா, ஒன்றில் இவர் பூஜ்ஜியமாகும் போது வை பூஜ்ஜியமாகும். ஸோ அதை வச்சுக்கொண்டு எக்ஸ் இந்த குறித்த ஏஎம்பியையும் கண்டுபிடிக்கலாம். இந்த சார்பு இந்த சமன்பாட்டை இந்த வடிவிலையிலும் என்னால் கண்டுபிடிக்கலும் என்றால் இது எக்ஸ் அச்சிந்த, அதாவது வை சமன் பூஜ்ஜியத்தின் மூலங்கள் முழுவன். எக்ஸ் வந்து சய ரெண்டா இருக்கேக்க வை பூஜ்ஜியமாகுதுண்டா, எக்ஸ் சய ரெண்டா இருக்கேக்க இந்த கோவை பூஜ்ஜியம் ஆகணும்டா ஏ என்னவா இருக்கணும்டா நேர் ரெண்டா இருந்திருக்கணும். அதே மாதிரி எக்ஸ் வந்து நாலாக இருக்கும்போது வை பூஜ்ஜியம் ஆகுதுண்டா அந்த இடத்துல பி என்னவா இருந்திருக்கணும்னா மறை நாளா இருந்திருக்கணும். ஸோ சார்ந்த சமன்பாடு பிளஸ் வரும், ஏனண்டா இழிவு சார்பு எக்ஸ் சக 2 எக்ஸ் சய 4 என்ற நீங்க சார்புக்கு வரைவு கீறினாலும் இந்த வரைவும் இந்த குறித்த வரைவும் ஒன்றுதான். ஆனால் இது எதிர்பார்க்கப்படுவது மூன்றாவது வடிவத்தை பயன்படுத்தி, அதுதான் மெயின் வடிவம். அதை வச்சு தான் அடிக்கடி கேள்வி வந்து கொண்டிருக்கும். மூன்றாவது வடிவம் என்னென்னா பிளஸ் ஓர் மைனஸ் நிறைவர்க்க கோவைக்குள்ள எக்ஸ் இருக்கிற வடிவம். இது இருக்கிற ஒரு சிறப்பு என்னண்டாடா, இந்த நிறைவர்க்க கோவைக்குள்ள மட்டும்தான் எக்ஸ் இருக்கு, வேற எங்கேயும் இல்லை. இந்த நிறைவர்க்க கோவை தொடர்பான ஒரு விடயம் என்னன்னா, நிறைவர்க்க கோவை எடுக்கத்தக்க மிக குறைந்த பெருமானம் பூஜ்ஜியம். அந்த மிக குறைந்த பெருமானத்தை கூட்டுற போது இந்த இழிவு பெருமானம் கிடைக்கும். அது மிக குறைந்தது பூஜ்ஜியமாக இருக்கும்போது வை இந்த இழிவு பெருமானம் கிடைக்கும். அது கழிபடும் போது அந்த டைமில் இவர் தான் குறைஞ்சாலாக இருக்கும்போது உயர்வு பெருமானம் கிடைக்கும். கழிவறவர் மிகச்சிறியவராக இருக்கும்போது உயர்வு பெருமானம் கிடைக்கும். அதை வச்சு கொண்டு எங்களால் இதை கெஸ் பண்ணிடலும். அதைத்தான் எதிர்பார்க்கப்படுது. ஆனால் வடிவம் அங்கே தந்திருக்கு. அவர் தந்த வடிவத்தை பயன்படுத்துவோம். நாங்கள் அங்கட வடிவத்தை எடுத்துக்கொள்ள தேவையில்லை, அவர் தந்த வடிவத்தை பயன்படுத்துவோம். சார்பின் சமச்சீர் அச்சின் சமன்பாட்டையும் குறைந்தபட்ச அதாவது இழிவு பெருமானத்தின் ஆள்கூறையும் கருத்தில் கொண்டு, அதை எழுதலாம் தேவையில்லை, கருத்தில் கொண்டு சார்பு வை சமன் எஃப்எக்ஸ் வடிவம் சார்பு, அந்த சார்பு இந்த வடிவத்தை இந்த வடிவில் வை சமன் எக்ஸ் ஏ முழுவதின் வர்க்கம் பிளஸ் பி, கிட்டத்தட்ட நாங்கள் சொன்ன வடிவம். இதில் பிளஸ் ஓ மைனஸ் குறி போடையில குறி அவர் போட்டு தந்திருக்கார், மைனஸ் ஏன்னு தந்திருக்கார். மைனஸ் ஏன்னு தந்தா என்ன, பிளஸ் ஏன்னு தந்தா என்ன, நாங்கள் அதை கண்டுபிடிக்க போகிறோம். ரைட்டா? இதை வந்து கண்டுபிடிக்கட்டாம். அதுக்கு எனக்கு என்ன தேவை என்றால் இழிவு பெருமானமும் சமச்சீரச்சின் சமன்பாடும். வை இந்த எடுக்கத்தக்க மிக குறைந்த பெருமானம் சய 9. இது அப்படியே எழுதுறேன் பிள்ளையா, அந்த சார்பு அவர் தந்தது எழுதுறேன். வை சமன் அவர் தந்தது வை சமன் பிளஸ் ஒரு மைனஸ் எல்லாம் இல்லை, அதெல்லாம் மைனஸ் தான்ன்றதை, சாரி பிளஸ் தான்ன்றதை அவரே முடிவெடுத்து அதெல்லாம் தந்துட்டார். எக்ஸ் ஏ முழுவதின் வர்க்கம் பிளஸ் பி வடிவம் என்று சொல்லியிருக்கு. இந்த நிறைவர்க்க கோவை தொடர்பாக எனக்கு சொல்லக்கூடிய ஒரு பொதுவான விடயம் என்னென்னா, நிறைவர்க்க கோவை எடுக்கத்தக்க மிக குறைந்த பெருமானம் பூஜ்ஜியம். அது மிக குறைந்த பெருமானம் எடுக்கிற அந்த டைம் தான் வை இந்த மிக குறைந்த பெருமானம் கிடைக்கும். வை இந்த மிக குறைந்த பெருமானம் என்னன்னு சொன்னா மறை 9. வை இந்த மிக குறைந்த பெருமானம், வை இந்த மிக குறைந்த பெருமானம் அந்த கணப்பொழுத பார்க்குறேன் பிள்ளைகள். வை இந்த மிக குறைந்த பெருமானம் மறை 9. ஸோ இவர் பூஜ்ஜியமா இருக்கிற நேரம் வை மறை 9 வரணுமெண்டா அந்த மறை 9 தந்தது இவர் தான் என்ற இவரை தவிர வேறு ஒரு ஆளும் இல்லை. ஸோ பி தான் என்னவா இருந்திருக்கணும், இந்த மறை 9 தரணுமெண்டா பி தான் என்னவா இருந்திருக்கணும், அந்த குறித்த மறை 9 இருந்திருக்கணும். அந்த டைம் பி அதாவது வை இந்த மிக குறைந்த பெருமானம் மறை 9 வர்ற அந்த டைமில் இந்த இடத்துல தான் வரைவில் அந்த குறித்த புள்ளி இருக்கு. எக்ஸ் இந்த பெருமானம் மறை 9, சாரி வை இந்த பெருமானம் மறை 9. வைய மறை 9 ஆக்கின எக்ஸ் இந்த பெருமானம் என்னண்டா 1. நான் என்ன எக்ஸுக்கு 1 போடும் போது இந்த நிறைவர்க்க கோவை பூஜ்ஜியமாகணும், அப்பதான் இழிவு பெருமானம் கிடைக்கும். அப்ப நிறைவர்க்க கோவையை பூஜ்ஜியமாக்கணும்டா ஏ யார், ஏ யாராக இருந்தால் இந்த கோவை பூஜ்ஜியமாக வரும். ஒன்றுலேருந்து எதை கழிச்சா பூஜ்ஜியம் வரும், ஏயும் 1. அப்ப சமன்பாடை சொல்லுவோம் பிள்ளைகள். சார் இந்த சமன்பாட்டில் கட்டாயம் எக்ஸும் வையும் இருக்கும். ஏக்கும் பிக்கும் தான் நீங்க பெருமானம் கண்டுறீங்க. அப்புறம் எக்ஸுக்கு பதிலாக மறை 9 போடுறீங்க, வைக்கு பதிலாக வை சமன் எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் தான், எக்ஸ் சய 1, அது சய தான் அவரே போட்டிருந்தவர், முழுவதின் வர்க்கம். சக பி, ஆனால் இப்போ சய 9ன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ சகவுக்கு பதிலாக தூக்கி போட்டு மறை 9, அப்போ சக இன்டு சய சய 9ஆக மாறிடும். நாங்கள் நேராக அந்த இடத்துல 9 மறை 9 போடுவோம். இதுதான் அந்த சார்பந்த சமன்பாடு. இது அப்படியே கெஸ் பண்ணினா காணும். இப்போ உங்களுக்கு நான் கேட்குற கேள்வி என்னண்டா பிள்ளையர், இதுலேயும் ஒரு சார்பந்த சமன்பாடு நான் சும்மா கண்டு காட்டினேன், இதுலேயும் ஒரு சார்பந்த சமன்பாடு கண்டு காட்டியிருக்கேன். இந்த ரெண்டும் வேற வேற சார்பா? ரெண்டும் ஒரே சார்பு தான். இதை விரித்தெழுதினாலும் சரி இதை விரித்தெழுதினாலும் சரி ஒன்று தான் தரும், சரிதானே? ஆனாலும் எங்களுக்கு இந்த வடிவில தான் எடுத்துரைக்க சொன்னது. ஸோ இந்த வடிவில் எடுத்துரைச்சா போதுமானது. மற்ற எந்த இதை பற்றி நாங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் அஞ்சாவது கேள்வி, திரும்பவும் இந்த சார்பந்த சமன்பாடை கெஸ் பண்ற மாதிரி இருக்கிற இன்னும் ஒரு கேள்வி. அஞ்சாவது கேள்வி, தரப்பட்டுள்ள சார்பின் வடிவத்தை மாற்றாமல், இந்த கேர்வ் வந்து மாற்றக்கூடாது. ஸோ இதுலேயும் நாங்கள் பெரிய நம்பர்ல மாற்றக்கூடாது, அதாவது எக்ஸா வர்க்கத்தின் குணகத்தை மாற்றக்கூடாது, அதான் விளக்கம். மாறாமல் பேணிக்கொண்டு அதனை ஆள்கூற்று தளத்தின் மீது 4 அலகுகள் நிலைக்குத்தாக மேல் நோக்கி இடம்பெயர்க்கும் போது, ஸோ இது அப்படியே 4 அலகு மேல் நோக்கி எல்லா புள்ளியையும் 4 அலகு மேல் நோக்கி இடம்பெயர்க்கும் போது கிடைக்கும் வரைவின் குறைந்தபட்ச புள்ளியின் ஆள்கூறை எழுதி, அது அப்ப எல்லா புள்ளியும் 4 அலகு நான் மேல் நோக்கி நகர்த்தினேன்டா, இழிவு புள்ளியின் 4 அலகு மேல் நோக்கி எங்க வந்துடும்? ஒரு அலகு, 2 அலகு, 3 அலகு, 4 அலகு மேல் நோக்கி வந்து இந்த இடத்துக்கு வந்துடும். ஸோ குறைந்தபட்ச இழிவு புள்ளி இந்த ஆள்கூறு என்னவா இருக்கும்? அந்த இடத்துல எக்ஸ் இப்பவும் 1 தான், ஆனா ஆள்கூறு மறை 5. இழிவு புள்ளி இந்த ஆள்கூறு குறைந்தபட்ச புள்ளியின் ஆள்கூறை எழுதி உரிய இருபடி சமன்பாட்டை எழுதுக. இதை ரெண்டு பேருமே இருபடி சமன்பாட்டை கண்டுபிடிக்கலாம். ஆனா குறைந்தபட்ச புள்ளி இந்த ஆள்கூறை எழுதணும் கட்டாயம், அதை தெளிவா சொல்லியிருக்கு. ஆள்கூறை எழுதி நாங்கள் அங்கால போகணும். அப்ப இழிவு புள்ளி, இழிவு புள்ளின்னு சொல்லலாம். நீங்க அதுல சொல்லப்பட்ட மாதிரி குறைந்தபட்ச புள்ளியின் ஆள்கூறு அப்படின்னு சொல்லலாம். இல்லை நீங்க புள்ளியை நேரடியாகவும் கொடுக்கலாம். ஏன்னா அது மட்டும்தான் நாங்கள் புள்ளி கேட்டது. இழிவு புள்ளி என்னவா இருக்க போதுண்டா எக்ஸ் 1 இருக்க போதும். அந்த இடத்துல y வந்து இந்த முறை மறை 5, ஏன்னா 4 அலகு மேல் நோக்கி நகர்த்திருக்கோம். அப்போ 1, மறை 5. இப்ப இந்த சமன்பாடை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, திரும்ப அதே சார்பு இந்த சமன்பாட்டுல இந்த முறை பிக்கு பதிலாக மறை 5 போடணும்னா அதே ஐடியாவில கண்டுபிடிக்கலாம். இல்லைன்னா இப்ப நாங்கள் சார்பை ஒட்டுமொத்தமா மேல் நோக்கி நகர்த்தி இருக்கோம்னா ஏற்கனவே இருந்த சார்பு சமன்பாட்டோட மேல் நோக்கி நகர்த்தி இருக்கோம்னா ஒவ்வொரு வைந்த பெருமானத்தோடையும் 4 கூட்டி இருக்கிறோம். அப்படி யோசிச்சாலும் சரி, 4 கூட்டினா இதுல வந்து அந்த வடிவத்திலேயே தானே கேட்டிருக்கு. அப்ப நாங்கள் இதை மட்டும் சுருக்கி விட்டா சரி, மறை 9 நேர் 4, மறை 9 நேர் 4மா பார்த்தா மறை 5 அப்படின்னு வரப்போது நீங்க இல்லை இழிவு புள்ளி இந்த ஆள்கூற கருத்துல கொண்டும் இதை கண்டுபிடிக்கலாம். அதே விஷயம், இழிவு புள்ளி இந்த ஆள்கூற கருத்துல கொண்டா வை சமன் எக்ஸ் சய ஏ முழுவதின் வர்க்கம். அங்க சொன்னப்பட்ட வடிவத்தையே நான் பின்பற்றேன். இந்த நிறைவர்க்க கோவை பூஜ்ஜியமாக இருக்கிற போது வை இந்த இழிவு பெருமானம் கிடைக்கும். வை இந்த இழிவு பெருமானம் மறையஞ்சு. ஸோ அந்த மறையஞ்சை தந்தது பி.
அதே நேரம் அந்த இடத்துல மறையஞ்சு எடுக்கிற டைம்ல எக்ஸ் இந்த பெருமானம் உண்டு, எக்ஸ் இந்த பெருமானம் உண்டு வரணும்னா வை வந்து ஏ வந்து எனக்கு மறை ஒண்டா இருந்திருக்கணும். அதாவது கழிக்கணும், மறையே மறை ஒண்டா இருந்திருக்கணும். ஆகவே சார்பந்த சமன்பாடு y சமன் எக்ஸ் எக்ஸ் தான் மறை ஒன்று பிரேக்கெட் க்ளோஸ் பண்ணி முழுவதின் வர்க்கம் போட்டு சய 5 போடணும். ரைட்டா? இவ்வளவு தான் பிள்ளைகள். இந்த சமன்பாடு கண்டுபிடிக்கிறதுல நீங்க கூடுதலான கவனம் செலுத்தணும். இது வந்து கொண்டே இருக்கு. நான் நினைக்கிறேன் என்னட்ட படித்த பிள்ளைகள் எல்லாம் இதை தெளிவாக செஞ்சிருப்பாங்க. ஏன்னா நான் இதோட கூட கதைச்சு நான் நீங்கள் வீடியோஸில் பார்த்தாலும் தெரியும். 2019 விளங்கப்படுத்துறது ஒரு மாதிரி இருக்கும் பிள்ளைகள். போன வருஷத்துலேருந்து இப்போ வேற மாதிரி விளங்கப்படுத்துறேன். இந்த மாதிரியான வீடியோஸ் இருக்குது. நீங்கள் வீடியோஸ் பார்க்க போறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான வீடியோஸ் இருக்குது. நான் புள்ளித்திட்டம் சொல்கிறேன் பிள்ளைகள். அந்த ஒவ்வொரு ஆள்கூறும் கவனம் ஒன்றன் பின் ஒன்றாக இருக்கணும், இல்லையெண்டா வராது. ஒவ்வொரு ஆள்கூறுக்கும் ஒவ்வொரு புள்ளிப்படி 2 புள்ளி கிடைக்குது. அதே மாதிரி மூலங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு 2க்கு 2 புள்ளி கிடைக்குது. மூலங்கள் முன்னுக்கு பின் மாறி இருக்கலாம். வீச்சை கண்டுபிடிக்கிறதுக்கு வீச்சுக்கு 2 புள்ளி கிடைக்குது. இதுல ஒரு பிழை என்றால் ஒன்று குறியீடு எல்லாம் சரியா இருந்து ஒரு நம்பர் பிழையா இருந்தா ஒரு புள்ளி கிடைக்கும். ரைட். அடுத்தது வந்து இந்த சார்பந்த சமன்பாட்டை இந்த மாதிரி கெஸ் பண்றதுக்கு நேரடியாக 2 மார்க்ஸ். இந்த நான் வேற அதுக்கு எந்த விளக்கமும் வேண்டாம். ஆனா அடுத்த கேள்விக்கு இழிவு புள்ளி கண்டுபிடிச்சு தான் வரணும். இழிவு புள்ளிக்கு ஒரு மார்க்ஸ், சமன்பாட்டுக்கு ஒரு மார்க்ஸ். மொத்தமா குறித்த இந்த வினாவுக்கு உங்களுக்கு 10 எத்தனை அப்படின்றத நீங்க பதிவிடுங்க.